ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தலைவர் superstar rajinikanth அவர்களோட அடுத்த ப்ராஜெக்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். எப்பா சாமி, இந்த வயசில் வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்காருங்க. Age is just a number அப்படின்னு வந்து இவருக்கு மட்டும்தாங்க சொல்ல முடியும், வேறு யாருக்குமே சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி ரொம்ப பிஸியாக இருக்காருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து வரப்போகுது. அந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். Okay friends, Rajini sir fans எல்லாரும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். <laughs> குறி வச்சா எற விழணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இப்போ வந்து வேட்டையன் அப்படின்னு ஒரு படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து நடித்து முடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கூலி, நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில் வந்து கூலி அப்படின்னு ஒரு படத்தில் வந்து நடிக்க போகிறாரு. அந்த படத்துக்கான படப்பிடிப்புமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜெயிலர் 2 அப்படின்னு எடுக்க போகிறாங்க. ஜெயிலர் 1 வந்து எவ்வளோ பெரிய பிரபலத்தை உண்டாக்குச்சு, தமிழ்நாடு மட்டும் இல்லை ஓவரால் இந்தியாவில் எவ்வளோ பெரிய பிரபலத்தை உண்டாக்குச்சு அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஜெயிலர் 2 அப்படி வந்து எடுக்க போகிறாங்க. ஜெயிலர் 2க்கு அப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மாரி செல்வராஜ் சார் அவர்களோட இயக்கத்தில் ரஜினி சார் வந்து நடிக்க போகிறாரு. Mari Selvaraj sir and Rajinikanth sir வந்து மீட் பண்ண சமீபத்தில் பிக்கெல்லாம் வெளியே வந்துச்சு, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கதையெல்லாம் சொல்லியிருக்காராம், வேறு லெவலில் கதை இருக்குது, கண்டிப்பாக நம்ம வந்து இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு ரஜினி சார் வந்து சொன்னதாகவும் மாரி செல்வராஜ் சார் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை படங்களை தாண்டி இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப பிஸியாக இருக்காருங்க. இவர் வயசுக்கு வந்து எப்பா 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 சாமி, யாரை நம்மளால் நடப்போமா அப்படின்றதே சந்தேகம்தான். பட் அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த 3 படங்கள், அதாவது வேட்டையன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூலி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெயிலர் 2, இந்த படங்கள்லாம் முடிச்சுட்டு மாரி செல்வராஜ் சாரோட நடிக்க போகிறாராம். அந்த படத்துக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.